ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வில்லியாக சிம்ரன் செஞ்ச தரமான சம்பவம். ஒன்ஸ் மோர் படத்தின் மூலமாக அறிமுகமான நடிகை சிம்ரன் அதன் பிறகு சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்தை தொற்றவர். அபாரமான நடிப்பாற்றல் கொண்ட இவங்க கமல், விஜயகாந்த், அஜித், விஜய், பிரசாந்த், சூர்யான்னு முன்னணி நட்சத்திரங்களோட பல ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. அதே போல் நடிகர் ரஜினியுடன் பேட்ட படத்திலையும் சில காட்சிகளில் வந்து அவருடன் நடிக்காத குறையையும் நிவர்த்தி செஞ்சுருக்காங்க நடிகை சிம்ரன். இவங்க நடித்த காலத்தில் ரொம்பவே பிஸியாக இருந்திருக்காங்க. கால்ஷீட் கூட கிடைக்காம பல முக்கிய ஹிட் படங்களை தவறவும் விட்டிருக்காங்க நடிகை சிம்ரன். இந்த நிலையில் நடிகர் அஜித்தை வைத்து காதல் மன்னன், அமர்க்களம், அசல், அட்டகாசம்னு ஹிட் படங்களை கொடுத்துருக்கக்கூடிய சரண் இவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சிம்ரனை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இயக்குனர் சரண் இயக்கத்தில் நடிகர் பிரசாந்த், லைலா இணைந்து நடித்து வெளியான திரைப்படம் பார்த்தேன் ரசித்தேன். இந்த படத்தில் வில்லி கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு சிம்ரன் தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்த சரண் சிம்ரன் கிட்ட கால்ஷீட் கிடைக்காம அலைஞ்சிருக்காரு. ஒரு சிங்கிள் டே கூட இல்லாமல் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வந்திருந்தாங்க சிம்ரன். அட்லீஸ்ட் இந்த படத்தினுடைய கதையாச்சும் கேளுங்கன்னு சரண் வந்து சொல்லியிருக்காரு. அந்த கதையை கேட்டதும் சிம்ரன் இந்த படத்தில் நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய மேனேஜர்கிட்ட மற்ற படங்களுடைய கால் ஷீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னும் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்காக மொத்தம் பதினெட்டு நாள் கால்ஷீட் வந்து கேட்டிருக்காரு சரண். சிம்ரன் வந்து ஒரு நாள் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு ஒதுக்கி இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தேன் ரசித்தேன் படத்தினுடைய கதை சிம்ரனுக்கு ரொம்பவே ஈர்த்திருக்கு. அவர் எதிர்பார்த்தது போலவே அவருடைய இந்த வில்லி கதாபாத்திரம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. பிரசாந்த் லைலா ஜோடியும் ரசிகர்களின் கண்களுக்கு விருந்தாக இந்த படம் அமைந்திருந்துச்சு.